ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா Prema Kameswaran audio novels சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் வாழ்வில் நீ வந்தது, வாழ்வு எட்டு. சார் என்று அதிர்ந்து போய் தலைமை ஆசிரியர் ஆதித்யாவின் அருகில் வந்து நிற்க, அப்பொழுதும் அசையாமல் நேருக்கு நேராக நின்று தன்னை பார்த்த நந்தினியின் மேல் சற்று அதிகமாகவே நிலைத்தது அவன் பார்வை. சார் என்று மீண்டும் தலைமை ஆசிரியரும் சத்யாவின் வகுப்பு ஆசிரியரும் அழைக்க, அவர்களை ஏறிட்டு பார்த்தவனின் கண்களில் தெரிந்த கனலில் சற்று பின்வாங்கியவர்கள் அமைதியானார்கள். என்ன நடக்குதுங்க? ஆதித்யாவின் அழுத்தமான குரலில் ஊசி விழுந்தாலும் கேட்கும்படியான நிசப்தம் ஆர்ப்பரித்தது அங்கே. Ninth standard new joinee Sathya நம்ம டுவெல்த்து பசங்க ரெண்டு பேரும் அடித்து காயப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் சார், தலைமை ஆசிரியர் சொல்ல பற்றி கொண்டு வந்தது நந்தினிக்கு. சும்மா இருந்த பசங்களையா என் பொண்ணு அடிச்சா? இப்போ தானே உங்கள் முன்னாடி தெளிவாக சொன்னால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு என் பொண்ணு அடிச்சதை மட்டும் சொல்கிறீங்க. இத்தனை நேரம் அமைதியாக இருந்த நந்தினி வார்த்தைகளை கடித்து தலைமை ஆசிரியரின் முகத்தில் துப்பியவள், உங்கள் ஸ்கூல் கேம்பஸ் வாசலில் தான் நடந்திருக்கு, சிசிடிவி ரெக்கார்டு எதுவும் இல்லையா? செக் பண்ணுங்க சார், என் பொண்ணு என்ன பண்ணான்னு தெரியும் என்று கைகளை மார்புக்கு குறுக்கே கட்டிக்கொண்டு சொல்ல, ஆதித்யாவின் கூரிய பார்வை அடிபட்ட மாணவர்களையும் அவர்களுக்கு அருகே கோபத்தோடு இருந்த பெற்றவர்களையும் ஆராய்ந்து கைகளை பிசைந்து கொண்டிருந்த தலைமை ஆசிரியரிடம் படிந்து இறுதியாக சத்யாவின் முகத்தினை கூர்ந்து நந்தினியில் நிலைத்தது. சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்தே ஆகணும், தப்பு யார் பண்ணதுன்னு தெரிஞ்சே ஆகணும். அசைந்தால் இல்லை நந்தினி. அப்பொழுதுதான் பையன்களை பெற்றவர்கள் தங்கள் பிள்ளைகளின் முகத்தை கவனிக்க, அதில் தெரிந்த பயத்தில் அமைதி காக்க தலைமை ஆசிரியரின் நிலையோ கவலைக்கிடமாக இருந்தது.
தன்னை விட மூன்று வயது பெரிய மாணவர்களை ஒரு சிறு பெண் இத்தனை தூரம் அடித்து காயப்படுத்தி இருக்கிறாள் என்றால் அவர்கள் செய்தது எத்தனை பெரிய காரியமாக இருக்கும் என்பதை உணராமல் பெற்றவர்களின் சொல் கேட்டு பெண்ணின் மீது தவறு இருப்பது போல கூறிய தலைமை ஆசிரியர் இப்பொழுது சத்யாவின் நேர்கொண்ட பார்வையிலும் நந்தினியின் அசையாத நம்பிக்கையிலும் தன் பிழையை உணர அதற்கு மேல் ஆதித்யாவின் பார்வை அவரை சுட்டெரித்தது. Let's check. ஆதித்யாவின் இரண்டே வார்த்தையில் நந்தினி சத்யா தவிர அங்கிருந்த அனைவரின் உள்ளத்திலும் பயப்பந்து சுழன்றது. சத்யா கூறியது போலவே சந்தோஷ் அவள் தோளின் மீது சற்றே வேகமாக அடிப்பதும் அதில் வெகுண்ட சத்யா கொடுத்த இரண்டே அடியில் அவன் சுருண்டு விழுந்ததும் மிக தெளிவாக படமாகி இருந்தது. அடித்ததும் அவன் விழுந்ததும் நொடிக்குள் நிகழ்ந்திருக்க மீண்டும் நடக்க ஆரம்பித்த சத்யாவின் பின்னே வந்த ஜான் அவள் பின்புறத்தில் வேகமாக தட்ட திரும்பியவளின் முன்புறத்திலும் கையை வைத்து விட்டான். சில நொடிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்த சத்யா நிமிடத்திற்குள் தன் மீது கை வைத்தவனின் கையை பிடித்து திருகி மறு கையால் அவன் வலது கண்ணை குத்தி வயிற்றில் ஓங்கி முட்டியால் அடிக்க சுருண்டு விழுந்தான் ஜான். நிகழ்வுகள் அனைத்தும் வாயில் காப்பாளர் சொன்னது போல கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்திருக்க அத்தனையும் மிக தெளிவாக பதிவாகி இருந்தது சிசிடிவி கேமராவில். பார்த்த நந்தினிக்கு கோபம் இன்னும் தலைக்கேற பொலீர் பொலீர் என்று வைத்தாள் இருவரின் கன்னங்களிலும். அவர்களை பெற்றவர்களோ தலைமை ஆசிரியரோ யாரும் நடுவில் வரவில்லை. ஆதித்யாவிற்கு தான் செய்ய நினைத்ததை இந்த பெண் செய்கிறாளே என்று சிறு நிம்மதி பரவினாலும் இப்பொழுது இந்த பிரச்சனையை சரி செய்தாக வேண்டிய இக்கட்டான நிலையில் நிற்பது கொஞ்சம் கோபத்தை கொடுத்தது. பையன்களை பெற்றவர்கள் வெட்கி தலைகுனிய தலைமை ஆசிரியரின் முகம் வெளுத்து சுண்ணாம்பாகி போனது. பிள்ளைங்களை பெத்தா மட்டும் போதாது, வளர்க்கணும். நல்லதை சொல்லி சொல்லி வளர்க்கணும். பொண்ணுங்களை எப்படி பார்க்கணும், பழகணும், மதிக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்க்கணும். எனக்கு என்ன ஆம்பளை பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன்னு கண்ணை மூடி நம்பிக்கை வச்சு வளர்த்தா இப்படித்தான் வளர்ந்து நிற்கும். ஒவ்வொரு நாளும் பொண்ணுங்க படுற கஷ்டத்தையும் இந்த மாதிரி அவங்க மேலே கொட்டுற கேவலமான ஹராஸ்மெண்ட்ஸையும் சொல்லி வளர்க்கணும். அப்போ தான் அடுத்து வர்ற ஜெனரேஷனாவது நிம்மதியாக இருக்கும். அப்படி என்ன இந்த வயசில் ஈகோ வருது? பசங்க என்ன பண்ணாலும் பொண்ணுங்க அமைதியாக போகணுமா? மொதல் தடவை கூப்பிட்டப்ப என்னன்னு என் பொண்ணு திரும்பி கேட்டால, நீங்கள் விளையாடுறதுக்கு அவள் தான் கிடைச்சாளா? உங்கள் விளையாட்டுக்கு அவள் ரிப்ளை பண்ணால் அவளுக்கு இப்படி ஒரு வேலையைத்தான் நீங்கள் செய்வீங்களா? யார் கொடுத்த தைரியம்? உங்கள் வீட்டில் அம்மான்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு யாராவது இதை செஞ்சால் உங்களால் தாங்க முடியுமா?
அந்த பையன்கள் இருவரையும் பார்த்து கேட்டவள், என் பொண்ணுக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்தேன், நான் பட்டதை அவளும் படக்கூடாதுன்றதுக்காக. குட் டச்சும் வேணாம், பேட் டச்சும் வேணாம், டோன்ட் டச்சுன்னு சொல்லி சொல்லி வளர்த்தேன். அப்படி ஏதாவது நடந்தால் உன்னால் என்ன பண்ண முடியுமோ செஞ்சுட்டு வா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால தைரியமாக என் பொண்ணு ஃபேஸ் பண்ணிட்டா. ஆனாலும் அவள் கலங்கி நின்ன அந்த ரெண்டு செகண்ட், சின்ன குழந்தை மேம், இப்போ வரைக்கும் கரடி பொம்மையை கட்டி பிடிச்சிட்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையில படுத்து தூங்குற குழந்தை. அவளை குழந்தையா இருக்கக்கூட விடாத அவங்க சொசைட்டி. அவளுக்கு என்ன கொடுக்குறீங்க நீங்கள்? அந்த மொமெண்ட் அவள் என்ன மாதிரி ஃபீல் பண்ணியிருப்பான்னு உங்கள் எல்லாருக்கும் புரியுமோ புரியாதோ? மேம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல என்று அந்த மாணவனின் தாயையும் சத்யாவின் வகுப்பு ஆசிரியரையும் பார்த்து கேட்ட நந்தினி, இப்போ சொல்லுங்கள் சார், என் பொண்ணு தான் தப்பு பண்ணாளா? என் பொண்ணு தான் சும்மா இருந்த பசங்களை அடித்தாளா? கோபமாக தலைமை ஆசிரியரை பார்த்து கேட்க அவளை நிமிர்ந்து பார்க்க முடியவில்லை அவரால். இப்பொழுது தங்கள் பிள்ளைகளை அடித்து வெளுக்க ஆரம்பித்து விட்டனர் அவர்களை பெற்றவர்கள். ஒரு சத்தம் வெளியே வரவில்லை மாணவர்களிடமிருந்து. அவர்கள் செய்த செயலின் வீரியம் காட்சியாக கண்முன்னே தெரிய பெற்றவர்கள் அடிப்பதை கூட தடுக்க முயலவில்லை அவர்களால். சத்யாவின் வகுப்பு ஆசிரியரும் தலைமை ஆசிரியருமே அவர்களிடமிருந்து மாணவர்களை போராடி விடுவித்தனர். நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறோம் சார். மாணவர்களின் பெற்றோர் கூனி குறுகி போய் சொல்ல அமைதியாய் நின்றனர் சத்யாவும் நந்தினியும். நந்தினி பேச பேச தன் தாயையே பார்த்தது போல் இருந்தது ஆதித்யாவிற்கு. அப்பொழுதுதான் அடித்து பிடித்து கொண்டு ஓடி வந்தாள் சாரதா. வேகமாக உள்ளே நுழைந்தவளை யார் என்று ஆதித்யா ஏறிட்டு பார்க்க, சித்தி என்று நந்தினியை அழைத்து, அம்மா என்று சத்யா சொல்ல திரும்பி தன் தமக்கையை தலையை அசைத்து உள்ளே அழைத்தாள் நந்தினி. அறையின் உள்ளே இருந்த அனைவரும் நந்தினியையும் சாரதாவையும் மாறி மாறி பார்க்க, என்னாச்சு நந்தினி என்று கேட்டபடி வந்தாள் சாரதா. நீங்க என்று தலைமை ஆசிரியர் வேகமாக கேட்க, சத்யாஸ் மதர் என்ற அவளின் பதிலில் சற்றே திகைத்தனர் அங்கிருந்த அனைவரும். வார்த்தைக்கு வார்த்தை என் மகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தவளை அனைவரும் திகைத்து போய் பார்க்க ஒருவனின் உள்ளம் மட்டும் சிறு ஆசுவாசம் கொண்டதை அவனே அறிந்திருக்கவில்லை. என்னடா பாப்பாச்சு என்று மகளை அணைத்து கொண்டவள் தன் தங்கையை பார்த்து என்னாச்சுடா என்று கேட்க நடந்த மொத்த நிகழ்வையும் மெல்லிய குரலில் கூறினாள் நந்தினி. மகளை தனக்குள் பொத்தி பாதுகாப்பது போல் அணைத்து கொண்ட சாரதா ஆதித்யா முன் வந்து நின்று, என்ன பண்ண போறீங்க சார் என்று கேட்டால் கண்களில் குளம் கட்டிய கண்ணீர் வடிந்து விடாமல். என்ன பண்ணலாம் மேம், நீங்களே சொல்லுங்க என்று ஆதித்யா சொல்ல உண்டான பெரும் அமைதி அங்கே இருந்தவர்களுக்குள் பெரும் பிரளயத்தை ஏற்படுத்தி இருந்தது.
பன்னிரண்டாம் வகுப்பு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் நேரம். இப்படி ஒரு செயல் செய்த மாணவன் என்று குறிப்பிட்டு பள்ளியிலிருந்து நீக்கினால் அவர்களின் வாழ்க்கை என்னாகும் என்ற பதைப்போடும், இப்படி ஒரு காரியத்தை செய்யும் அளவிற்கு கீழ்த்தரமாக போன பிள்ளைகளை எண்ணியும் உயிரை கையில் பிடித்து கொண்டு இரு பெற்றவர்களும் தங்கள் பெண்ணுக்கு இது எத்தனை பெரிய வலியை கொடுக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக பெண்களும் பள்ளியின் பெயர் கெட்டுவிடாமல் எப்படியாவது மூடி மறைத்து விட வேண்டும் என்று தலைமை ஆசிரியரும் மாணவர்கள் இருவரும் செய்த செயலுக்கு அவர்களின் தோலை உரிக்க முடியவில்லை என்ற ஆதங்கத்தில் ஆதித்யாவும் இருக்க கடிகாரத்தின் சத்தம் மட்டுமே நிறைத்தது அந்த அறையை. சில நிமிடங்களுக்கு பிறகு நிமிர்ந்த நந்தினி அந்த மாணவர்களையும் அவர்களின் வாழ்க்கையை எண்ணி பரிதவிப்போடு நின்றிருந்த பெற்றவர்களையும் ஒரு நொடி பார்த்தவள், நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோங்க சார், நாங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணலை என்று சொல்ல அதிர்ந்து பார்த்தனர் அனைவரும். இத்தனை நேரம் அவள் பேசிய பேச்சென்ன, அடித்த அடி என்ன, இப்பொழுது சொல்வது என்ன என்று அவர்கள் பார்த்து கொண்டிருக்க அவளின் எண்ணம் புரிந்தது இருவருக்கு மட்டுமே. ஆமாம் சார், நாங்கள் கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுக்கல. நீங்கள் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ எடுத்துக்கோங்க. ஆனால் ஒன்று, இது போல் இன்னொரு சம்பவம் எந்த ஸ்கூலில் படிக்கிற எந்த பெண் குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. எங்கள் பொண்ணுக்கு டிஃபெண்ட் பண்ண தெரிஞ்சிச்சு, பண்ணிட்டா. தெரியாத குழந்தைங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க சார். அந்த மாதிரி கஷ்டம் அட்லீஸ்ட் உங்கள் ஸ்கூலில் இனி எந்த குழந்தைக்கும் வந்துடக்கூடாது என்று மீண்டும் மீண்டும் தான் சொல்ல விழைவதை அழுத்தம் திருத்தமாக சாரதா சொல்ல புருவம் உயர்ந்தது ஆதித்யாவிற்கு. தாங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லி முடித்ததும், இப்போ நாங்கள் சத்யாவை கூட்டிகிட்டு கிளம்பலாமா, நாளைக்கு அவளை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று கூறியபடி நந்தினி ஆதித்யாவை பார்க்க, என்ன பெண் இவள் என்றுதான் தோன்றியது ஆதித்யாவிற்கு. நான் வளர்த்த என் குழந்தையால் எதையும் எதிர்கொள்ள முடியும். உன் பள்ளியில் படிக்கும் மற்ற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடு. தவறு இழைத்தவர்களுக்கு உன் நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்போ அதை பார்த்து நீயே கொடுத்துக்கொள். எனக்கு அதை தெரிந்து கொள்ளக்கூட அவசியமில்லை, தேவையும் இல்லை என்று சொல்லாமல் சொல்லி கிளம்ப ஆயத்தமானவளின் நிமிர்ந்த தோற்றமும் அழுத்தமான பார்வையும் அவனை அசைத்தது. வெயிட் மேம் என்று அவளை நிறுத்தியவன், படிப்பு ரெண்டாவது விஷயம், ஒழுக்கம்தான் என்னோட ஸ்கூலில் ரொம்ப முக்கியம். இவங்க பண்ணதுக்கு டிசி என்று சொல்ல இப்பொழுது இடையிட்டாள் சாரதா. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சார், அவங்களோட லைஃப்பை தீர்மானிக்கிற வருஷம். எத்தனை கனவுகளோட படிக்க வச்சுருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டியிருப்பாங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலி சார், எங்களுக்கும் அந்த வழி தெரியும். நல்லா அப்பா அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைங்க திரும்ப திரும்ப ஒரே தப்பை செய்ய மாட்டாங்க. டிசியெல்லாம் கொடுக்க வேணாம் சார். Thank you sir, நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்ல அமைதியாய் நின்று அதை ஆமோதித்தாள் நந்தினியும்.
பெற்றவர்கள் நன்றி சொல்ல முற்பட மாணவர்கள் இருவரும் சத்யாவின் முன்வர மீண்டும் சத்யாவை மறைத்து கொண்டு வந்து நின்றாள் நந்தினி. செருப்பால் அடித்தது போல் இருந்தது மாணவர்களுக்கும் அவர்களின் பெற்றவர்களுக்கும். தலை குனிந்து நின்று, சாரி சத்யா, சாரி மேம் என்றனர் உள்ளே போன குரலில் வார்த்தைகள் வராமல். சத்யா தனது சித்தியை பார்த்துவிட்டு ம் என்றாள். அதில் இன்னும் அடிபட்டு போனது அவர்களின் மனது. சாரதாவின் முன்னே வந்து நின்ற சந்தோஷ், எங்கள் அம்மா அப்பா நல்லவங்க தான் மேம், இனி எந்த பொண்ணுக்கிட்டேயும் இப்படி நடக்கணும்னு நினச்சி கூட பார்க்க மாட்டோம் என்று கண்களில் வழிந்த கண்ணீருடன் சொல்ல ஜானின் முகம் நிமிரக்கூட இல்லை. பிரச்சனை அவர்களுக்குள்ளேயே முடிந்து விட்டதாக எண்ணி தலைமை ஆசிரியரும் மற்றவர்களும் பெருமூச்சு விட, என்னோட ஸ்கூல் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இப்போ இவங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட் நான் கொடுக்காம விட்டால் ஃப்யூச்சரில் இதே போல் சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. பாதிக்கப்பட்ட சத்யா கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாலும் தப்பு செஞ்சவங்க உணர்ந்து மன்னிப்பே கேட்டாலும் நடந்த தப்புக்கு தண்டனைன்னு ஒன்று கொடுத்தே ஆகணுமே என்ற ஆதித்யாவின் வார்த்தைகளில் நந்தினி இப்பொழுதுதான் விழிகள் விரித்து அவனை கவனித்து பார்க்க, எந்த பிளாக் மார்க்கும் வைக்காமல் டிசி கொடுக்குறேன், வேறு ஸ்கூல் பார்த்து சேர்த்துக்கோங்க, இதுக்கு மேலே என்னால் எதுவும் முடியாது. நான் இந்த அளவுக்கு செய்கிறதுக்கு காரணம் கூட இவங்க தான். ஸோ என்றவன் தலைமை ஆசிரியரை பார்க்க வேகமாக சென்றார் அவர் அவன் சொல்லியதை செய்ய. பெற்றவர்களும் வலித்தாலும் இதுவே போதும் என்ற மனநிலை. தன் பிள்ளைகள் செய்து வைத்திருக்கும் செயலுக்கு காவல் நிலையம் சென்றால் என்னென்ன நடக்குமோ, பெண்ணை பெற்றவர்களின் பெரிய மனதினால் இந்த அளவோடு போனதே என்று மனதுக்குள் நினைத்தவர்கள் சத்யா, சாரதா, நந்தினி மற்றும் ஆதித்யாவிற்கு நன்றிகள் சொல்லி தன் பிள்ளைகளை அழைத்து கொண்டு மாற்றுச் சான்றிதழை வாங்கச் சென்றனர். சத்யாவின் புறம் திரும்பிய Aditya, brave girl, brilliant move, keep it up Sathya மனதார பாராட்ட அமைதியாக நின்றிருந்தாள் குழந்தை. குழந்தைய ரொம்ப தைரியமாகவும் துணிச்சலாகவும் வளர்த்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் மேம் சாரதாவிடம் ஆதித்யா சொல்ல சாரதாவும் அவன் வார்த்தைகளை ஏற்று நன்றி சொல்லி விடைபெற்று மகளை அழைத்து கொண்டு செல்ல அடுத்ததாக அவன் பார்வை திரும்பி வாசல் நோக்கி செல்ல துவங்கிய நந்தினியை தீண்டியது. அவளது நேர்கொண்ட பார்வையிலும் நிமிர்ந்த தோற்றத்திலும் மா உங்க மருமக ரெடி என்று உள்ளம் கூக்குரல் இட நிமிடத்திற்கும் குறைவான நேரத்தில் மொத்தமாய் அவளை ஸ்கேன் செய்திருந்தன அவனது விழிகள். நந்தினியை பார்த்தபடி thank you ma'am என்று ஆதித்யா சொல்ல சட்டென்று அவன் புறமாக திரும்பியவள் குழம்பி போய் பார்த்தாள். புருவங்கள் நெறிய அவன் முகத்தை அவள் பார்க்க, நீங்கள் அடிக்காமல் விட்டிருந்தா நான் கை வைக்கிற மாதிரி ஆகியிருக்கும், அது என்ன மாதிரி போய் முடிஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது, அப்புறம் அது ரொம்ப பெரிய இஷ்யூவாகி மாதிரி இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணுறது எனக்கு விஷயம் இல்லைனாலும் அப்படி ஒரு சுச்சுவேஷனை எனக்கு கொடுக்காம நீங்கள் நடந்துக்கிட்டதுக்கு thanks என்று சொல்ல, தலையை மட்டும் அசைத்துவிட்டு அவனை ஒரு நொடி ஆழ்ந்து பார்த்தவள் திரும்பிச் சென்றாள். அவளது பார்வையில் இப்படி பேசிக் கொண்டிருப்பது தான் தானா என்ற எண்ணம் தோன்ற ஆதித்யா பின் தலையில் தட்டத் துடித்த கரத்தை தனது பேண்ட் பாக்கெட்டிற்குள் நுழைத்தபடி வேகமாக அந்த அறையை கடந்து தனது அறையை நோக்கி சென்றான். தனக்கு விருப்பமானவனின் முகமறியாது பெயர் மட்டும் தெரிந்த நந்தினி, உருவமும் குணமும் பார்த்து தன் தாய்க்கு மருமகளாய் வரித்தவளின் பெயர் தெரியாத ஆதி. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று எளிதாய் கைகூட இது மாறன் தொடுத்த மலர்கணைகள் அல்ல, ரதிதேவி தொடுத்த மலர்கணைகள் அல்லவா? சிறப்பாய் ஆரம்பித்தது காதலின் சிறு கண்ணாமூச்சி ஆட்டம். நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.